புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. என்ன நடக்குது? எங்கே பார்த்தாலும் பட்ட பகல்லேருந்து விடிய விடிய 24 மணி நேரமும் போதைப் பொருள் விற்பனை இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராய சாவு சமீபத்தில் நடந்தது கள்ளக்குறிச்சியில் 67 பேர் இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கொலை கொள்ளை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு வெளிலே போக முடியலை, பாதுகாப்பு இல்லை. அதே போல் டூ வீலரில் ஹெல்மெட்டு போடலை அப்படின்னா உடனே அபராதம். இதையும் எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இவ்வளோ அமௌண்ட்டு வசூல் பண்ணி கொடுத்தாகணும், நீ போகிறவங்க வர்றவங்களாம் பிடிச்சி நிறுத்தி அவங்களுக்கு ஃபைனை போட்டு 500 1000ன்னு வாங்கி பில்லை போட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் மக்களுடைய பாக்கெட்லேருந்தே பணத்தை எடுத்து அரசாங்கத்தை நடத்தணும்னு பார்க்குறாங்க. இது வந்து எப்படி சரியாக வரும்? வாக்கு அளித்த மக்களுக்கு இவங்க கொடுக்குற பரிசு இதுதானா? இதெல்லாம் வந்து தவறான செயலாக அவங்க செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.